Amsa T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கும்பம் ராசிக்கான ஆனி மாத பலன்கள் எப்படி இருக்குங்கிறத இப்போது பார்க்கலாம். கும்பராசிக்கு ஏழரை சனி இன்னும் போயிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதனால இன்னும் கொஞ்ச நாளைக்கு சனி வக்ரமாகி பின்னாடியே வரப்போறார் அப்படிங்கிறதுனால மறுபடியும் கும்பம் லேசாக பாதிக்கப்படுது அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. மூன்றாம் இடத்துல சுக்கிரன் இருக்கு. முயற்சிகள் பலனளிக்கக்கூடிய நல்ல ஒரு மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. ராகுவோடு சனி சேரையில் சிக்கல் கொடுக்கும் அப்படிங்கிறதுனாலே அவர்கள் இருவரையும் குரு பார்ப்பது ஒரு சிறப்பான அமைப்பு. இருந்தாலும் செவ்வாய் ரெண்டாம் இடத்தை பார்க்குது அப்படிங்கிறதுனால சில பிரச்சனைகள் வரக்கூடிய, குடும்பத்தில் பிரச்சனைகள் வரக்கூடிய மாதமாக அந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கோபம் கூடுதலாக வரக்கூடிய, கோவப்பட்டு எதையாவது ஒன்று செஞ்சுட்டு அதை மறுபடியும் அனுபவிக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. இப்படி செஞ்சுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சங்கடப்படக்கூடிய, வருத்தப்படக்கூடிய மாதமாகவும் கும்பராசிக்காரவங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதனால எதிலும் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. ஐந்தாம் இடத்துல புதன் இருக்கிறது ஒரு நல்லதொரு அமைப்பு. எட்டாம் தேதிக்கு மேலே அவரும் பெயர்ச்சியாகி ஆறாம் இடத்துக்கு வரார். ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் ஆறுக்கு வரையில குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு நிம்மதி இல்லாத ஒரு நிலைமைகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுனால பெற்றோர்கள் கொஞ்சம் கவலைப்படக்கூடிய ஒரு வாய்ப்புகளை, கும்பராசிக்கார பெற்றோர்கள் கவலைப்படக்கூடிய ஒரு வாய்ப்புகளை குழந்தை சார்ந்த விஷயங்கள்ல இவன் இப்படி பண்றானே, நம்ம ஒன்று செய்கிறோம், அவன் ஒன்று அவன் ஒன்று பண்றானே அப்படிங்கிறது மாதிரியான சிந்தனைகள் வரக்கூடிய ஒரு மாதமாக.